அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இளங்குமரனார் பிரித்து எழுதுக பார்ட் ஃபைவ் வந்து பார்க்க போறோம். மற்ற வீடியோக்களுக்கு இலக்கண வகுப்புகள்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க பார்க்கலாம். கீழ் என்பதற்கு சிறப்பு விதி இருக்கு. என்ன அப்படின்னா, கீழ் என்னும் சொல்லின் முன் வருகிற வல்லினம் ஒரு கால் இயல்பாயும் ஒரு கால் மிக்கும் வரும். அதாவது என்ன பொருள் அப்படின்னா, நிலைமொழி வந்து கீழ் அப்படின்னு வந்து வருமொழி முதலெழுத்து வந்து வல்லின எழுத்தாக வந்தால் அது வந்து ஒரு டைம் மிகுந்து வரும், மிகாமலும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து சுருக்கமா கீழ் பிளஸ் வல்லினம் போட்டு இது இயல்பாகவும் வரும். இயல்புன்னா வல்லினம் மிகாமல் வருவது, மிகுந்தும் வரும். இது வந்து விகற்ப புணர்ச்சின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, எடுத்துக்காட்டு பாருங்க. கீழ் பிளஸ் குளம், கீழ்குளம் அப்படின்னு சொல்லலாம். கீழ்குளம் மிகுந்தும் வரும். ஓகே, அடுத்தது குணசந்தி. அதாவது வட சொற்களில் அ ஆ முன் இ ஈ வரின் ஈறு முதலும் கெட ஏ தோன்றுவதும், அ ஆவின் முன் உ ஊ வரின் ஈறு முதலும் கெட ஓ தோன்றுவதும் குணசந்தி எனப்படும். இத இந்த விதியை வந்து சிம்பிளா எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து ஆணோ அல்லது ஆணோ முடிந்து வருமொழியினுடைய முதலெழுத்து இ அல்லது ஈன்னு ஆரம்பித்தால் இடையில் வந்து ஏ என்ற ஒலி வந்து தோன்றுவது குணசந்தி. அதே மாதிரி நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து அ அல்லது ஆன்னு இருந்து வருமொழியினுடைய முதலெழுத்து உ அல்லது ஊன்னு இருந்தா இடையில ஓங்கிறது தோன்றும். ஓகேவா? எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா புரியும். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து அ அல்லது ஆன்னு வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து வந்து இ அல்லது ஈன்னு வந்தா ஏ தோன்றி எப்படி புணருதுங்கிறத பார்க்கலாம். இப்ப நர பிளஸ் இந்திரன், இந்த ராவை பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? இர் பிளஸ் அ. அப்ப ஈற்றெழுத்து என்ன வருது? ஆங்கிறது வருது. அப்ப வருமொழியுடைய முதல் எழுத்து என்ன வருது? ஈ வருது. அப்படி வரும்போது இந்த இடத்துல என்னவா மாறும் சொல்றாங்க? ஏங்கிற ஒலி வருமா? அப்ப நரேந்திரன், இரு பிளஸ் ஏ, ஏங்கிறது வருதா? இதை தான் அவங்க இந்த விதியில சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா புரியும். சுர பிளஸ் ஈசன் சுரேசன், தரா பிளஸ் இந்திரன் தரேந்திரன், மகா பிளஸ் ஈசன் மகேசன் அப்படிங்கிறது எல்லாமே அந்த விதியின்படி புணருது. அதே விதி ரெண்டு பார்க்கலாம். அதாவது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து அ அல்லது ஆ வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து வந்து உ அல்லது ஊ வந்தால் ஓங்கிற ஓசை இடையில் தோன்றும். அப்ப வந்து பாத இதை பிரிச்சிங்க அப்படின்னா இத்து பிளஸ் அ அப்படின்னு வரும்.
வருமொழி முதல் எழுத்து ஊ வருது. அப்படி வரும்போது இடையில வந்து எப்படி தோன்றுது? ஓங்கிற ஓசை தோன்றுது. அப்ப இது பிரிச்சிங்க அப்படின்னா இத்து பிளஸ் ஓ வருதா? அதான் வந்து பதோகம் அப்படின்னு புணரும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஞான பிளஸ் ஊர்ச்சிதன் அப்படிங்கும்போது ஞானோர்ச்சிதன், கங்கா பிளஸ் உற்பத்தி கங்கோற்பத்தி, தயா பிளஸ் ஊர்ச்சிதன் தயோர்ச்சிதன் அப்படின்னு புணரும். ஓகேவா? அப்ப நீங்க சிம்பிளா எதை மட்டும் ஞாபகம் வச்சா போதும்னா இதை மட்டும் ஞாபகம் வைத்தால் போதுமானது. அடுத்தது பாருங்க, குயின் என்பதற்கு சிறப்பு விதி. அதாவது நிலைமொழியினுடைய முதல் எழுத்து முதல் சொல் வந்து குயினாகவும் வருமொழி வந்து வல்லினம் எழுத்தும் வந்தால் அந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா வல்லினம் மிகாமல் இயல்பாகவே புணரும் அப்படிங்கிறத விதி. இதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அடுத்தது இந்த விதிக்கான சுருக்கம் பாருங்க. எப்படின்னா குயின் பிளஸ் வல்லினம் ஈக்குவல் டு குயின் கடுமை இயல்பு புணர்ச்சி அப்படின்னு நோட் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா நிலைமொழி வந்து குயின்கிற சொல் வந்து வருமொழியில வந்து வல்லின எழுத்து முதல் எழுத்தாக வரும்போது அங்க வந்து அது அதே அப்படியே புணரும், எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே புணரும் அப்படிங்கிறது தான் இந்த விதி. அதுதான் வந்து எடுத்துக்காட்டு குயின் பிளஸ் கடுமை குயின் கடுமை, குயின் பிளஸ் சிறுமை குயின் சிறுமை, எந்த மாற்றமும் இல்லை, இயல்பு புணர்ச்சி. ஓகே, அடுத்தது பாருங்க, இரு சொற்கள் புணரும் போது வருமொழிக்கு முதலில் யகரம் வர நிலைமொழி ஈற்றிலுள்ள குற்றிய லுகரம் இகரமாய் திரியும். இந்த இகரமும் மியா என்னும் முன்னிலை அசை சொல்லில் உள்ள இகரமும் குற்றியல் இகரங்களாகும். இவ்விகரம் தனக்குரிய மாத்திரையில் குறைந்து ஒலிக்கும். ஓகேவா? இப்போ இது வந்து விதியை பார்க்கையில உங்களுக்கு பயமா தெரியுது. சிம்பிளா என்ன அப்படின்னா உங்களுக்கு குற்றியல் உகரம் வருது, நிலைமொழியில குற்றியல் உகரம் வந்து வருமொழி யகரம் வந்தால் அந்த உகரம் லிக இகரமாக தெரியும். அதான் வந்து குற்றியல் இகரம் இகரமாக தெரியும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா புரியும். பாருங்க, நாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். நா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அப்போ வந்து இது நெடில் தொடர் குற்றியலுகரம். இந்த டூவை பிரிச்சிங்க அப்படின்னா இட்டு பிளஸ் உ. இப்ப இதுல உள்ள உகரம் வருமொழி முதல் எழுத்தில் யகரம் வந்தால் யா அப்படிங்கிறது யகரம் வந்தால் இந்த உகரம் என்னவாக மாறும் அப்படின்னா இகரமாக தெரியும். அப்ப டிங்கிறத பிரிச்சீங்கன்னா இட்டு பிளஸ் இ இகரமாக தெரியுது. அப்ப நாடு பிளஸ் யாதுங்கிறது நாடி யாது அப்படின்னு புணருது. அடுத்தது வரகு பிளஸ் யாது, இது பாத்தீங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். அதுல வருமொழி முதலெழுத்து எகரம் வந்தால் இந்த உகரம் இக்கு பிளஸ் ஊன்னு வருமா, அந்த உகரம் வந்து இகரமாக தெரியும். இக்கு பிளஸ் இ அதான் கி, அப்ப இகரமாக தெரியும். வரகியாது. இதான் வந்து இந்த புணர்ச்சி. இதுவும் வந்து சிம்பிள். அடுத்தது பாருங்க, குற்றியலுகரத்தின் முன் உயிரும் யகரமும் புணர்தல். அதாவது குற்றியலுகரமானது வருமொழி முதலில் உயிர் வந்தால் தனக்கு இடமாகிய மெய்யை விட்டு கெடும், யகரம் வந்தால் இகரமாக தெரியும். என்ன சொல்லியிருக்காங்க? இதுவும் சிம்பிள் தான். இந்த நம்ம வந்து சுருக்கமான விதிகளை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிம்பிள். இப்ப பாருங்க, குற்றியலுகரத்தின் முன் உயிர் வருது, அதாவது நிலைமொழி குற்றியலுகரமா இருக்கு, வருமொழி வந்து உயிர் வந்தால் அந்த உகரம் கெடும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே யகரம் வந்தால் நம்ம இப்ப ஏற்கனவே பார்த்ததுதான், இந்த யகரம் வந்தால் இகரமாக தெரியும். அதுதான் வந்து இந்த உகரம் வந்து இகரமாக தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா புரிஞ்சிடும். ஆடுங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம். வருமொழி முதல் எழுத்து என்னவா வருது? உயிரெழுத்தா வருது. அதாங்க வந்து உயிர் வந்தால்னு சொல்லியிருக்கோம். ஓகே, இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? இந்த உகரம் கெடும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப டூவை பிரிச்சிங்கன்னா இட்டு பிளஸ் உ, இந்த உகரம் கெட்டு போயிரும். மீதி இருப்பது ஆ it plus அரிது. இந்த இட்டு பிளஸ் அ அப்படிங்கிறது நமக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி டா அப்படின்னு மாறும். அப்ப ஆடரிது அப்படின்னு புணரும். ஓகேவா? அடுத்தது நாகு பிளஸ் யாது, இதை வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம், அதுல வருமொழி வந்து யகரம் வருது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இதுல உள்ள உகரமானது இகரமாக தெரியுது. அதா அதாவது நாகு அப்படிங்கிறது நாகியாது, இகரமாக தெரிந்து புணருகிறது. அடுத்து சாவை என்பதற்கு சிறப்பு விதி. சாவை என்னும் சேவன் வாய்ப்பாட்டு வினையெச்சத்தினுடைய இறுதியில் உள்ள வகர உயிர்மை வருமொழியோடு புணர்கையில் கெடுதலும் உண்டு. இது வந்து நம்ம அகர ஈற்று சிறப்பு விதிகள் பார்க்கும்போதே இதை பார்த்திருக்கோம். இருந்தாலும் மறு டைம் ஒரு டைம் சொல்றேன். அதாவது சாபங்கிறது செய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். செய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சம்னா என்ன அப்படின்னா ஒரு செயலை செய்வதற்காக அல்லது ஒரு நோக்கத்திற்காகங்கிற பொருளை தரும். அப்ப வந்து அவனை வந்து சாவுவதற்காக அந்த நோக்கத்திற்காக குத்தினான் அப்படிங்கிற பொருளை தருது. அதனால இது வந்து செய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். இப்போ சாவ பிளஸ் குத்தினான், அதாவது சாவன் வரும்போது அந்த வாங்குற உயிர்மை எழுத்து நீங்கிவிடும். அதுல வருமொழி முதலெழுத்து வந்து நமக்கு குத்தினான் அப்படின்னு வர்றதுனால இதற்கான மெய்யெழுத்து மிகுந்து புணரும். அத சாக்குத்தினான் அப்படின்னு புணரும். அப்ப வாங்குற உயிர்மெய் எழுத்து நீங்கி இந்த வருமொழி வந்து முதல் எழுத்து வந்து என்ன எழுத்து வந்திருக்கு? வல்லின எழுத்தா வந்திருக்கு. அப்ப அதற்கான மெய்யெழுத்து மிகுந்து சாக்குத்தினான் என புணரும். ஓகேவா? அடுத்து வந்து சார் என்னும் கிளவிக்கு சிறப்பு விதி. சார் என்னும் சொல் கால் என்னும் சொல்லோடு புணரும் இடத்து வல்லெழுத்து மிக்கு முடியும். அதாவது என்ன சொல்றாங்க, நிலைமொழியில சார் என்னும் சொல் வருது அப்படின்னா அந்த சொல் வந்து வருமொழியோடு புணரும் போது மிகுந்து, அதாவது வல்லின எழுத்தாக வந்தால் அந்த வல்லின எழுத்து மிகுந்து புணரும், சார்கால் அப்படின்னு புணரும்னு சொல்றாங்க. சில ஈகார வீச்சின் முன் வல்லினம் புணர்தல். இது வந்து இந்த விதி வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், நீங்க வந்து பாத்துக்கோங்க, அந்த இளங்குமரனார் புக்ல வந்து பாத்துக்கோங்க. நான் சிம்பிளா சொல்றேன் பாருங்க.
ஈகார வீற்று சொற்களின் பின், அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்தில் ஈகார சொல் வந்து வருமொழி முதல் எழுத்து வல்லின எழுத்து வந்தால் அந்த இடத்துல எப்படி ஆகும் அப்படின்னா, அதாவது எக்ஸாம்பிளுக்கு நீங்கிறது நிலைமொழி, மீங்கிறது நிலைமொழி. வருமொழி வந்து வல்லின எழுத்து வரும்போது இயல்பாகவும் வரும். அதே சமயம் மீங்கிற சொல்லுக்கு பிறகு வல்லின எழுத்து வரும்போது வல்லினம் அல்லது மெல்லினம் மிகுந்தும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை நம்ம பார்க்கலாம். மீ பிளஸ் குறிது, மீ குறிது, அதாவது என்ன அப்படின்னா இதுக்கான பொருள் என்னங்கிறத பார்க்கலாம். மீ குறிது மேலே உள்ள இடம் சிறியது, குறிதுன்னா சிறியது, மீனா மேலே, இப்ப மேலே உள்ள இடம் சிறியது. இங்க வல்லினம் மிகவில்லை, நார்மலா வந்திருக்கு. இது இயல்பு புணர்ச்சி, மீ குறிது. அடுத்தது நீ கடிது. இப்போ இதற்கு வந்து வேகமாக விலகி போ அப்படின்னு அர்த்தம். இங்க வந்து வல்லினம் வந்து மிகவில்லை, இயல்பாக வந்துள்ளது. அடுத்தது பாருங்க, மீ பிளஸ் கான், மீகான். இப்ப மீனா மேலே அல்லது உயரமான இடம், கான்கிறது செலுத்துபவன் அல்லது தலைவன். அதாவது நம்ம வந்து பார்த்திருப்போம், ஸ்கூல் புக்ல படிச்சிருப்போம், கப் மீகான்னா கப்பல் செலுத்துபவர், கப்பல் மாலுமி அப்படின்னு பார்த்திருப்போம். இந்த இடத்துலயும் வந்து நமக்கு வல்லினம் மிகவில்லை, இயல்பாக வந்துள்ளது. அடுத்தது பாருங்க, மீ பிளஸ் கூற்று, மீ கூற்று. அப்ப இது இந்த இடத்துல வந்து என்னன்னா ஒருவரை பற்றி மிக உயர்வாக சொல்லப்படும் சொல்லுதான் வந்து மீ கூற்று. அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. அடுத்தது மீ பிளஸ் தோல், மீன்தோல், அதாவது மீனா மேலே உள்ள தோல் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல பாருங்க, தகரத்திற்கு இந்த தோலுன்னு இருக்கு இல்லையா, இந்த தகரத்திற்கு இணை எழுத்தான மெல்லின மெய்யெழுத்து மிகுந்து வந்துள்ளது. ஓகேவா, அதை தான் இங்க வந்து சொல்லியிருக்கோம். மீங்கிறது வல்லினம் அல்லது மெல்லினம் மிகும். இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்துள்ளது மீ கூற்றுன்னு, இந்த இடத்துல மெல்லினம் மிகுந்துள்ளது. ஓகேவா, இதுதான் இந்த விதி. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.